வணக்கம் விவர்ஸ், தாஸ் எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம திருநெல்வேலியில் ஒரு புது ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். அந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆவடியிலேருந்து திருவள்ளூர் போகிற ரோட்டில் அந்த பிரிட்ஜு பிரிட்ஜிலேருந்து ரைட் எடுத்தோம்னா லக்ஷ்மி தேட்டர் போகிற ரோட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு மெயின் ரோடு, ஒரு பைபாஸ் ரோடுன்னு சொல்லலாம். அப்படியே நேராக வந்துட்டு இருந்தோம்னா பாக்கம் போகிற ரோட்டில் நத்தம்பேடு அப்படின்ற இடத்துல அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு போலீஸ் செக் போஸ்ட் ஒன்று வரும். இந்த மெயின் ரோடு பிரிட்ஜிலேருந்து வரும்போது ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் அங்கேருந்து நம்ம ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்தோம்னா திருநின்றவூர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஒட்டின மாதிரி தான் நம்ம போகணும். அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வந்து ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறையா கட்டியிருக்காங்க. இன்னும் ஃபினிஷ் ஆகலை. இந்த ரோட்டில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். இந்த ரோடு பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நல்ல பாதுகாப்பான இடம். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது. போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ரோட்டில் நேராக வந்துகிட்டே இருந்தோம்னா ஒரு ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு பெரிய ரோடு, இது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு. இந்த ரோட்டில் போனோம்னா இங்கேருந்து ஒரு எட்டாவது ஒம்பதாவது ப்ராப்பர்ட்டி நம்ம ப்ராப்பர்ட்டி வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு அப்ரூவ்டு லேண்டு. அகலம் பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு அடி அகலம், நூற்றி அறுபத்தி நாலு அடி லென்த்து. ஒரு ஃபார்ம் ஹவுஸு இது மாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா நீளம் அகலமாக இருக்கிறதுனால பின்னாடி ஒரு வீடு கட்டிட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு கார்டனிங், கார் பார்க்கு அது மாதிரி பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி. இந்த காம்பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த ரைட் சைடில் இருக்கிற அந்த காம்பவுண்ட் வரலையும் முப்பத்தெட்டு அடி அகலம். இந்த இடத்துலேருந்து இந்த மெயின் ரோட்லேருந்து பின்னாடி ஒரு தென்னை மரம் ஒன்று தெரியும். அந்த தென்னை மரம் வரலையும் நூற்றி அறுபத்தி நாலு அடி நீட்டு. இதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஃபார்ம் லேண்டு, ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டுறவங்களுக்கு நல்லா அழகான கட்டலாம். இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு அப்ரூவ்ட் லேண்டு, நல்லா டெவலப்பான இடத்துல இந்த நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. முகப்பேர், ஆவடி இது மாதிரி இடத்துல இடம் வாங்க மிஸ் பண்ணவங்க இந்த திருநின்றவூரை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வேகமாக டெவலப் ஆகிட்டு வர இடத்துல நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி மேலே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை இது மாதிரி ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் உங்கள்கிட்ட இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நல்ல ப்ரைஸுக்கு சேல் பண்ணித்தரோம். Thank you.